அவர்களுக்கும் தலா நூறு நூறு.
வெள்ளம் புள்ள நேசத்துக்கு சிவத்த புள்ள பாசத்துக்கு அழகர் மழை காத்து வந்து தூது சொல்லாமோ? வாசமல்லி பூத்திருக்கு, வாசப்பட காத்திருக்கு, தங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா, தங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா. வெள்ளம் புள்ள நேசத்துக்கு சிவத்த புள்ள பாசத்துக்கு அழகர் மழை காத்து வந்து தூது சொல்லாமோ? ஏகப்பட்ட ஆசை வந்து இளமனச மாட்டுதையா, உன்னை நினைச்ச மனசுல எனக்கு ஏக்கம் வந்ததையா. ஏகப்பட்ட ஆசை வந்து இளமனச மாட்டுதையா, உன்னை நினைச்ச மனசுல எனக்கு ஏக்கம் வந்ததையா. தோப்புக்குள்ள குருவியெல்லாம் கண்ணு பேசுது, சொந்தமுள்ள நாமும் இங்கு ஜோடிய போவாகுது. ஊருக்குள்ள பாக்கு வச்சு தீய ஒண்ணு பார்க்கணும், ஊரடங்கி போன பின்னும் நாம மட்டும் பேசணும். சந்தனத்தை பூசவா மெட்டி ஒண்ணு போடவா, தங்குமணி உங்களுக்கு தாலி கட்ட வேண்டும் ஐயா. வெடல புள்ள நேசத்துக்கு செவத்த புள்ள பாசத்துக்கு அழகர் மழை காத்து வந்து தூது சொல்லாமோ?
மணி பூத்திருக்கு, வாக்கப்பட காத்திருக்கு. தங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா, தங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா. சிவந்த புள்ள நேசப்பட்டு சிவந்த புள்ள வாசப்பட்டு அழகர் மழ காத்துகள் ஊரு சொல்லாதோ, இந்த அழகர் மழ காத்துகள் ஊரு சொல்லாதோ, இந்த அழகர் மழ காத்துகள் ஊரு சொல்லாதோ.
அன்பே
எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய? எதுக்கு?
அன்பே, நம் தாய் தகப்பன் ரெண்டு பேருமே இப்படி ஒரு பொருத்தம் பார்த்திருந்தாலும் சிக்கியிருக்காங்க.
என்ன பொருத்தம் பார்த்தீங்களா?
உனக்கும் பன்னெண்டு பொருத்தம், எனக்கும் பன்னெண்டு பொருத்தம்.
என்னது? எப்படி சொல்றீங்க பன்னெண்டு இருக்குன்னு?
பச்சைக்கு பச்சைக்குன்னு பொருந்துதுடா.
எங்க பார்த்து பேசிக்கிட்டு இருக்க? மூஞ்சிய பார்த்து பேசும்போது.
ஜெயப்பிரியா,
என்னங்க மாமா,
உன் பேக்கு சூப்பர் தான்.
ஏ நாடக பேக்கு நாடக பேக்கு உள்ள இருக்குல்ல.
உள்ள கொண்டு வந்த வருத்தேன் அந்த பேக்கத்தை அன்பே,
இவர் எந்த பேக்க சொல்லிக்கிட்டு இருக்காரு? மண்ணிய விளக்க என்னை அழைத்த காரணம் என்னவோ?
நானும் பிறக்கிறதுக்கு தான் காத்துக்கொண்டேன்.
ஆ, நீங்க பொழந்துட்டா
இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படித்தான் எப்படி பிறந்தாலும் நாரத மகாமுனி வந்திருக்கிறார்.
சொல்லுங்கள் மாமா. என்னை எங்க இருக்கிறார்?
அழைத்து வருகிறேன். சாமி வாருங்கள் சாமி, வாருங்கள் சாமி, வாருங்கள் சாமி, வாருங்கள் சாமி.
அழைத்து வாருங்கள்.
கம்பு கூட தூக்காம கவிச்சு என்கிறது.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? இந்த பொம்பளைங்க காட்டுப்பட்டு தடுக்கி விழலாமா? இந்த பொம்பளைங்க காட்டுப்பட்டு தடுக்கி விழ
அச்சம் மடம் மறந்தாச்சா, காத்தாக போயாச்சா, வேண்டாமா சாமி வேண்டாமா, இவரை போல பொம்பளைங்க வேண்டாமா.
காத்தோடு காத்தாக போயாச்சா.
இல்ல சாமி,
அச்சம் மடம் நானும் மறந்தாச்சா காத்தோடு.
போடா சாமி, அவ்வளவுதான்டா. நைவா குத்து போடுங்க, அவ்வளவுதான்.
ஆமா, என்ன மாதிரியே
ஏ உள்ள தள்ளிருச்சு அது சாமி.
இல்ல இல்ல, அது சாமி, அது சாமி இங்க இருந்து செஞ்சா தப்பா பெரும்பிட்டு திரைக்கல போயிட்டாரு.
என்ன ஒரு மிரண்டு தெரிந்து ஓடி
அவருக்கு பொம்பளை கவிச்சியே பிடிக்காது.
ஆடி படி குழப்பந்து
அதுல வந்தவர்களை மிகச்சிறப்பாக ஆடி பாடி புரியல என்னது
முப்பத்தி நாலு அது இது வேற சைஸ். முப்பத்தி
சிறப்பாக என்னை வரவேற்றிருக்கிறார்கள். வாழ்க பல்லாண்டவா. நீ பதினாறு பெற்று
குடும்ப கட்டுப்பாடு பண்ணியாச்சு.
யாருக்கியா
யாருக்கும்?
நீயா சொல்லுவியா?
ஆமா
இன்னொன்னு எதிர்பார்த்து காட்டுக்கு நீ உனக்கா?
அவருக்கு சொல்றாருங்க.
அதுதான் அது குடும்ப கட்டுப்பாடு பண்ணி இல்ல.
ஆமா
எப்ப நீ விழுந்தியோ அப்பவே மொத்தமும் புகழ்ந்துருச்சு, ஜீவ சமாதி அடைஞ்சிருச்சு.
ஆமா சாமி, ஒரு பதினஞ்சு கிலோ பதினஞ்சு கிலோ அரிசி தரேன்னாங்க. ஒரு ஆறு லிட்டர் பாட்டில் ஒரு ஐயாயிரத்தி ரூபாய் தரம் தந்தாங்க. அதே சிவகங்கை பெரியாஸ்பத்திரியில போய் பண்ணிட்டு வந்துட்டேன்.
சரி இருக்குது. வாழ்க பல்லாண்டவா. உன்னை பார்க்கிற பொழுது இந்த பூலோகவாசி போலவே தெரியவில்லை, தேவலோகவாசி மாதிரி.
ஆமாங்க.
தேவலோகர்
ஏய், குண்டிய குண்டிய ஆட்டாதடி, குண்டி வருத்த மகளே.
தேவலோக ரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை.
நக்குமா
எனக்கு எப்படி தெரியும்? உனக்கு தானே தெரியும்.
நக்காதுமா.
ஏய், ஆடா, இவ்வளவு அழகா இருக்க பொண்ணை பத்தி உனக்கு தானே தெரியும்.
ஆமாங்க.
வாழ்க பல்லாண்டு.
ஆமாங்க.
சரி இருக்கட்டும். நீங்க என்ன பண்றீங்க? அடுத்த வழி யார் இருக்கா?
என் தங்கை வள்ளி.
வள்ளி நாயகம் சந்திக்கலாமா?
ம் அழைத்துறேன்.
அழைத்து வந்தீங்களா? நாராயணன்.
தங்கச்சி, அம்மா சிச்சுக்குட்டி, அம்மா சுண்டுக்குட்டி.
என்ன ஏய் என்ன சொல்ற?
அது வந்து சிந்து மாடு. அந்த மாட்டு பாலை குடிச்சோம்னா ஒவ்வாம வரும்.
என்னது ஒவ்வாமை?
ஒவ்வாம, வயிற்று உப்பு கோளாறு, மயிறு மட்டை எல்லாம் வரும்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஏ ஊரன்
ஊரெங்கும் வீசும் பூவாசம். ஏ கிளிகள் பறந்து ஆடு, இந்த கவிதை குயில்கள் பாடு, உல்லாசம் புதுதாளம் இது சேரும் நேரம் நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஊரெங்கும் வீசும் பூவாசம். வாய்க்காலையும் வயற்காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை. நினைத்தால் நினைத்திடும் வாழும் நாள் வரை மனதில் கோடி உறவுகள் கூடி வந்த மாருதம் வீசுது, மலைய மாருதம் பாடுது. பூ பூக்கும் மாசம் தைவாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். முத்தமிழ் கவியே வருக,
முக்கனி சுவையும் தருக
காதலனும்
நீதியிலே
காலங்கள் நாம் ஆடலால் கொடுத்தது.
சிந்திய வெண்மணி சிப்பையில் முத்தாச்சு என் கண்ணம்மா,
செந்நிற மேனியில் என் மனம் வித்தாச்சு என் பொன்னம்மா.
தேனாரும் கண்ணில்
பாலூரும் நேரம்
பொன்வானம் போலே
பொன்தூவும் கோலம் சிந்திய வெண்மணி சிப்பையில் முத்தாச்சு
என் கண்ணம்மா,
செந்நிற மேனியில் என் மனம் வித்தாச்சு.
செம்மீனே செம்மீனே.
அந்த பா அந்த சத்தம் வேற எங்கேயோ கேட்ட மாதிரி
ஆமாடா தேங்காய் இந்த
அரை தூக்கத்துல இருந்தேன்.
தேங்காயா
தேங்காய் இல்ல சட்னி வைக்கிறதுக்கே ஞாபகப்படுத்திட்டே இருப்பேன். இந்த அண்ணனோட ஆசீர்வாதம் உனக்கு என்றைக்கும் உண்டு.
கையை மட்டும் தூக்காத.
கம்பு கொண்டு கவிச்சு அடிக்க நினைக்கிறேன். லேசா மோந்துவாரு.
புராண புயலே, இதிகாச சுடரே,
ஆஹா. ம்
புராணங்களை முறையாக தெள்ளத் தெளிவாக தெரிந்த ஒரு நகைச்சுவையாளர் இருக்கிறார் என்றால் அது கொல்லங்குடி கண்டெடுத்த தங்கம்.
ம் அட பார்த்தா
ஏற்கனவே கோத்து விட்டுதே வீங்கி போய் கிடக்குது.
அட பார்த்தா நீ சொன்ன சொல்லுதே இங்க விலை தாங்க முடியல.
மறுபடியும் மறுபடியும் முதல்ல இருந்தா
மறுபடிக்குமா?
நீ என்ன நேரத்துல சொன்னியோ அந்த ஆளு என்னை போட்டு ரூமுக்கு தர கூட்டிட்டு போற. எப்படி நான் தாங்கிறேன் தெரியுமா?
என்ன எப்படிலாம் தூக்கி பேசிட்டு
மூத்திர சந்திர மூத்திர சந்திர எல்லாம் போட்டு மூணு நாள் அடிச்சாங்க.
ஏன் தண்டாசு அடிச்ச உனக்கே பிறகு அடி வாங்கின சாமிக்கு எப்படி இருக்கும்?
இன்னும் அந்த ஊரு நம்மளை நம்பு.
ஏப்பா உனக்கு நான் எதுவும் கெடுதல் பண்ணனா?
ஆ
அடிவாடி பீத்தச்சிருக்கி நான் இங்கே அடிச்சு மயிரை புடுங்குறேன். சனி அது என்னை ஏவி விடுது. பேசாம தங்காய் நம் கவனத்துல கிட்டி அடிச்சேன். நம்ம இடத்துக்கு நாரத மகாமுனி வந்திருக்கிறார்.
அப்படியா?
அழைத்துருக்கிற சாமி.
அழைத்து வர
சாமி வாருங்க சாமி, வாருங்க சாமி, வாருங்க சாமி, வாருங்க சாமி, வாருங்க.
சுவாமி, அடியவள் வணங்குகிறேன்.
நாங்கள் அடியில வணங்குகிறோம் ஈசன்.
ஜெய். தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தே வாழ்கவே. தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தே வாழ்கவே. இளையாழி புகழ் கொண்ட கலை செல்வமே, இறைவான குல குருவே அருள் வெல்லமே.
நெடுங்காலமாய் நெடுங்காலமாய்
வணங்க மொழி வணங்க மொழி
இலங்கேசனை புறம் காணவே நீ இல்லாமல் யார் வெல்வார் வெல்வார்
தலைவா தவன் முதல்வா வருகவே உன்னை தாமரை நான் பணி
குருவில் குருநீயே, அறிவில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே.
குருவில் குரு நீயே, அருவில் அருள் நீயே, கருணை கடல் நீயே, கந்தனின் அருள் நீயே.
கைவிட்டு
ஒத்துழைப்பு உங்களுக்கு.
திறமை யாருக்கிட்டயா ஏழு அண்ணன் இருக்காங்க எனக்கு.
எரும மாடு மாதிரி.
எதுக்கு தங்கச்சி பாடும் பொழுது சிரமப்படாம இருக்கணும் அப்படின்னு
அடடா,
ஆமா.
அந்த பாடலை வாங்கி வாங்கி எனக்கு சிரமம் கொடுக்காம பாடுறாரு எங்க அண்ணன்.
வேர்த்து போச்சுமா உனக்கு.
உண்மையில இன்னொரு தடவை கை கொடுங்க. ஏன்னா இந்த உருவில் உருளியே குருவில் குருளியேன்னு பாடுனீங்கல்ல, அந்த மாதிரி வரிகளே இந்த பாடல்ல கிடையாது.
என்னம்மா? ஆமாம்மா. வரலையா?
இது எப்படி பாராட்டினீ இப்ப?
ஏமா நாம் பாடின பாட்டில் சந்தம் தாளம் இடித்ததா?
என்னன்னா அதெல்லாம் இடிக்கவில்லை.
அப்புறம் என்ன, எதையாவது ஒரு வார்த்தையை சொல்லி பாட வேண்டியதாடா.
உன் பழப்பு பிடிச்ச போய்கிட்டு இருக்கா.
எல்லாரும் குழப்பம் அப்படித்தான் தான் போயிட்டு இருக்கு.
உருவில் உருளியே
நீங்களும் அப்படி சொல்றீங்கல்ல,
அட மறந்துருச்சே விடுங்க.
அண்ணனோட வாடை அடிச்சிருச்சு.
உருவில் குரல் நீயே, அறிவில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே, அலைகளை இழையும் துடைத்து அருளமையை கரவடித்து கலையின் நோதியை அழித்து வாதாபியின் ஆயரை பிடித்து மாணவர் புகழும் மானிடர் தவறும் காலம் தவமும் ஞானமுகன் வேதம பதமும் மகமும் நெற்றி
ஆத்தி
சிறுமியர்கள் பாதம் போட்டு வணங்குகிறேன். நலாசுகள் பல கூற வேண்டும்.
பாருங்க சாமி, கிருமிகள்லாம் அழைக்கின்றது.
மண்டையில மூடாதான் தொங்குதா தொங்குதா சொல்ற.
சிறுமிகள் தானப்பா. டேய், முதல்ல ஏன் பின்னாடி அந்த பிள்ளைக்கு பின்னாடியே பார்த்துக்கிறீங்க?
சாமி
பின்னாடி நல்லா இருக்கு சாமி.
சாமி, குழந்தை மாதிரி ஆளதான் நான் ரொம்ப நாளா பார்த்தேன்.
அந்த கேசா நீ?
என்ன வேண்டுமா உனக்கு?
எனக்கு ஒரே ஒரு வறுமை,
என்ன பண்ண வேண்டும்?
ஏய்
ஏய்
காலைல போய் சுத்தி போடணும்.
அதுக்கு புண்ணிய
டேய், வரங்க கணக்கில் வரத்தை கேட்க முடியா? பாவம்.
சாமி, இந்த ஆளு உட்கார்ந்தா எந்திரிக்கவே மாட்டேங்கிறது.
என்னம்மா வர வேணும் உனக்கு?
எந்திரிக்கிற மாதிரி ஒரு வரம் கொடுங்க சாமி.
வாய்ப்பே இல்லை. ஒரு பொருள், ஒரு ஜீவன் உயிரற்று போய் விட்டதென்றால் அந்த ஜீவன் ஜீவ சமாதி அடைந்து விட்டதாகத்தான் அர்த்தம்.
ஆஹா, சிவசமாதி.
அதை இன்னும் எழுப்பி யாருக்காவது எந்த பிரயோஜனமும் இருக்க போதா?
பிழைக்க வைக்கிறதுக்கு வாய்.
வாய்ப்பே கிடையாது. என்னப்பா
என்னை இந்த குருந்தம்பட்டில என்னென்னமோ கேவலப்படுத்தலாமா சாமி, அதெல்லாம் நான் தாங்கிக்கிட்டேன்.
என்னப்பா? சரி, இப்ப என்ன
ஆனா எனக்கு ஜீவசமாதி அடைஞ்சிருச்சுன்னு சொன்னவர்
இல்ல அப்படின்னு சத்தியம் பண்ணு இல்லை.
அப்ப இவன் நான் தான் ஏமாந்து போயிட்டேனா?
நாளை காலையில மாலை வாங்கிட்டு போய் போடணும் அந்த சமாதி.
போய் டேய், திரும்ப அங்கேயே பார்க்கலாம் பாரு.
எப்ப தம்பி
ஏய் ஏய் ஏய், அதுவே சிந்தனையா போய் தொலையாத, கதைக்கு உள்ள குதி.
அப்ப ஜீவசமாதி அடைஞ்சிருச்சுன்னு சொல்ற
காலையில மாலை வாங்கிட்டு வரேன்.
சரி விட, எதுவும் வர வேணுமா உனக்கு?
சாமி?
என்னப்பா
கொஞ்சம் பெருமையா பேசுங்க.
என்ன பெருமையான புரியல.
அம்மா இந்த வரையும் ஐயா கொட்டதெல்லாம் கத்திருக்கலையா?
ஏய், என்ன உன்னை உன்னை பெருமை பேச சொல்ற? அதுக்கெல்லாம் பாராட்ட முடியாது, கிளம்பு.
நல்ல உயர்வா.
பாராட்டணுமா?
ஆமா ஆ
உண்மையிலே உன்னை மனதார நான் பாராட்டுவேன். ஏன்னா ஒரு மனிதனை அழ வைக்கிறது சுலபம்.
ஆமா
பொசுக்கு தப்பா நடத்துனா கூட பொசுக்கு அழுதுருவாங்க.
ஆமா,
ஆனா ஒரு மனிதனை சிரிக்க வைக்கிறது பெரிய விஷயம்.
ரொம்ப சிரமம்.
என்னதான் உன் பொழப்பு சிரிப்பா சிரிச்சு போனாலும் அடுத்தவர்களை சிரிக்க வைக்க வேண்டும் எண்ணத்திற்கு
என் பொழப்பு எப்ப சிரிச்சு?
அதை சிரிக்க வைக்கிறதானே உன் பொழப்பு.
ஆமா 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 ஆமா.
அதை சரியா பாக்குறீங்கல்ல. உங்களோட வாழ்த்தை எனக்கு வயதில்லை என்றாலும் போட்டுக்கு வேசத்தபடி நான் உங்களை மனதார வாழ்த்துறேன். வாழ்க பல்லாண்டு. போயிட்டு வாங்க. வந்தாரை வரவேற்பதும் வந்தா என்னையா
இன்னும் பெருமை எதிர்பார்க்கிறேன் சாமி.
இன்னும் பெருசா எதிர்பார்க்க,
இதுக்கு மேல என்ன பெருசா?
நல்லா உயர்வாங்க.
சரி, நலிந்து வரக்கூடிய இந்த நாடக கலையை கடந்த முப்பத்தி நான்கு ஆண்டு காலமாக நீங்க கட்டி காப்பாத்தி
விட்டா எனக்கு சங்கத்துல பென்ஷன் கொடுக்குறாங்கன்னு சொல்லுவீங்க போலயா.
அதை மட்டும் கொடுத்துருவாங்களா?
பென்ஷன் கொடுக்க மாட்டாங்களா?
ஏய், எதுக்கு அவன் முப்பது வயசுல உனக்கே பேசுறேன்? அந்த அளவு நீ அனுபவமா பேசுற. ஐயா வாழ்த்து பேசல, இப்போ நீ வாழ்த்துறேன், போயிட்டு வாங்க.
சாமி இன்னும்
வந்தா அட என்னையா
இன்னும் பெருசா.
பெருமையா நல்லா
இன்னும் பெருமையான என்ன? இன்னொரு நாள் உங்களை வாழ்த்துறேன், போயிட்டு வாங்க.
இன்னும் உயர்வா.
போங்குங்க.
இன்னும் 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 இதை முதல்ல சொல்லிட்டு இருந்தா போயிருக்க மாட்டாங்களா?
அட போப்பா, போயா, போடா, வெண்ண போடா.